nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
வார்த்தை என் தக்காளத்து பெண்ணு வாழக்கூடாது சாக போயிடுன்னு சொன்னா பா சொல்லி தலைக்கு சுமையாகி விட்டதடா.
ஆகிவிட்டதா?
ஆமாண்டா.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக எல்லாமே வடநாட்டிலிருந்து ஓடி வந்தோம்.
அம்மா
பாப்புக்கான விற்கலான்னு
என் உயிர் போதுடா.
ஓடி வா.
அம்மா
செத்து தொலை
அடப்பாவி, என்னுடைய தாயை சாவடித்து விட்டாயே, இப்பொழுதே உன்னை என்ன செய்ய?
செத்து போ. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து தொழு.
சிட்டிக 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 பண்ணி பேசுறியோ?
இப்ப கம்ம போது பாரு.
அண்ணனிடம் சென்று என்ன சொல்ல போற?
மென்டலுங்க நாங்கோ தாலி அறுத்த பசங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறேன் தெரியுமா? பரிகப்பட்டு வந்து பார். பன்னீர் ஐயா சொல்லுவார் ராகவன்.
ஏய், அந்த மணியாவது கீழே பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏய் படிங்க. ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்டாய்? ஏமா,
சத்தியமாக சொல்கின்ற தளபதிகாரி, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்து விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
தங்களுக்கு தெரியுமா? அந்த பாவியை எங்கிருக்கின்றார்?
எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது.
அப்படியா? எங்க இருக்கிறாங்க?
அந்த உண்மை ரகசியத்தை முன்னிடம் கோர வேண்டுமா?
ஆமா.
அப்படி சொல்லிவிட்டால் நான் சொல்ற இடத்துக்கு நீ வரையா?
என்னது?
நான் உன்னிடம் கூறுகிறேன்.
நீங்கள் பேசும் வார்த்தை எனக்கு புரியவில்லை.
புரியவில்லையா? உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரனை காட்டி கொடுத்தால் எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ,
ஓ, எதை கேட்டாலும் தரையா?
அந்த துணி காஞ்சி எடுத்து போடுமா, முன்னுங்க அடப்பான். ஏன்டா பாடி மாதிரி அழிஞ்சுங்க அடப்பீங்க?
எதை கேட்டாலும் தராமடா பாய்கோ.
சரி,
அந்த அமிர்தத்தை நான் பருக வேண்டுமே.
உங்க பேத்தி மாதிரி இல்லை இது.
ஏது மாதிரி விட்டுடா பாய்கிட்டே பேர். நான் என்ன பார்த்தா கிழமையில தெரிஞ்ச
டை அடிக்கிற என்ன வயசு?
ஏடா போய் நான் உன்ன மாதிரி வயசானாதான் சொல்லிட்டா பாடுறா.
தை பிறந்தா
16 தான் சொல்றாரு. என்ன
என்றும் 16.
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
எங்க இருக்கிற அந்த பாவி?
ஐயாம் இந்த விஐபி நானே தான்.
பாடா
என்ன டமால்னு சத்தம் கேட்டுச்சு? ஏம்மா பாட்டில் யாரும் உடச்சிட்டாங்களா? டேய் கண்ணா, பையில உடச்சது டமா.
ஏய் ஒஸ்டாங்களா?
கொஞ்சம் கூட வெடி கட்டி குடிப்பேடாப்பா. நீ
டேய் என் நஷ்டடா.
யாரு?
இதோ இந்த இந்தி காட்சி
என்ன ஆணவம் இருந்தா இந்த இந்தி காட்சி இந்த ஆந்திராக்கார மேல கைய வச்சுக்கிற, அதை இந்த மலையாளத்தாங்கிட்ட நீ சொல்லிங்கிற.
அதான் டேய்
அட பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுதே நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சந்தித்து உனக்கு தகுந்த தண்டனை.
உன் அண்ணனிடம் சென்று என்னை காட்டி கொடுக்க போகிறாயா?
ஆமா,
உன்னை விட்டால் தானே. ஏய், அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக என்னை பத்தி நான் சொன்னேனே,
பெருமையா பேசினேன்.
பெருமையா பேசலாம்.
இட்டக்கால் செருப்புக்கு சமமா 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெற்றியில திலகமாக வைக்கிறோமா, பூஜை அறையிலே வணங்கி வந்து வேற மாட்டிக்கிச்சுரா எனக்கு.
இல்ல, நான் அப்படிலாம் சொல்லல.
அதை வேற கேட்டப்பா, அதை பார்த்தா ஜாமான் எனக்கு.
500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம், அந்த செருப்புக்கு சமம்.
என்னை பத்தி பெருமையாக பேசினா உனக்கு நான் மாலை சுட்டிருப்பேன். பெருமையாக பேசவில்லையே. எங்க நான் ஞான வேலை விடுறேன்
உள்ளூர்ல போட்டா நானும் வேலை வச்சுக்கணும்.
போயிட்டானா? ஆகவே இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
ஐயோ வேண்டாங்க, என்ன விட்டுடுங்க ஐயா, நான் எங்கன்னா போயிடுறேன்.
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தியாக வேண்டும். இந்நாட்டு அமைச்சர் என்று பாராமல் ஒரு பொட்டு.
அது மட்டும் என்னை பத்தி பேச வேண்டும் என்றால் உன் ஒப்பன் பேசுறா, ஒப்பன் பேசுதானா ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன்.
உண்மை உண்மை உண்மை.
உன் தாய் மகாராணி பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். இந்நாட்டு இளவரசன் ஒன்னும் பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். ஒரு சின்ன பொண்ணு நீ பார்ப்பதற்கு ஓலை வாழை கருவாடு மாரி இருக்கிற நீ, ஏய் என்னை பத்தி பேசலாமா? நீ சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்னேன்,
பேசக்கூடாதுதான் தவறு ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பேசிட்டேங்க.
இப்ப கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? என்ன தவறு தானே?
என்னை காப்பாத்துங்க ஐயா.
மாபெரும் சபையில ஒரு ஏழை உடன் பிறந்த தங்கையை பிறந்த நீதி கேட்க வந்திருக்கிறான். அவன்
தப்பு தாங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
இப்ப கேட்டு என்ன பிரயோஜனம்?
ஐயோ நான் தெரியாம பேசிட்டேனே.
இல்லையே. ஆகவே இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. நீ செல்வது அரவக்காடு. அது என்ன துணி? எத்தனை எழுத்து பேச உந்தனுக்கு, எத்தனை எழுத்து பேச உந்தனுக்கு, அடி பக்கம் தெரியல பக்கம்.
தெரியாம தெரியாம உங்க அப்பா மரியாதை தெரியாம கட்சியில பேசுறேன். என்ன? நிறைய வச்சுக்கிட்டு. ஏய், இதோ கூட. நான் உண்மையா தான் சொன்னேன். உண்மையா.